ஏணி சின்னத்தில் வாக்களிக்க கோரி INDIA கூட்டணி சார்பில் போட்டியிடும் ஐயுஎம்எல் வேட்பாளர் நவாஸ்கனி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் INDIA கூட்டணி சார்பில் போட்டியிடும் கே நவாஸ்கனி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மண்டபம் ஒன்றியம் பகுதியில் உள்ள புதுமடம், உச்சிப்புள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக மாவட்ட செயலாளருமான காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் முன்னிலையில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக மாற்றவும் நானூறு ரூபாய் சம்பளம் உடனடியாக கிடைக்கவும் INDIA கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உச்சிப்புள்ளி பகுதியில் விமான சேவை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி உதவி செய்வேன் என்றும் அவர் வாக்குறுதி அளித்தார்.